ஜும்மாக்கு வந்தா பேச்சு, சிலவங்களை ஜும்மால முன்னுக்கு எடுக்கவே இல்லை, சுகரோட ஒட்டினது போல. நோயாளில வேற விஷயம், எல்லாத்துலயும் முன்னுக்கு போற. பள்ளிக்கு வந்தாலும் மட்டும் ஏன் பின்னிற்கு? அல்லாஹ் கேட்கிறான், மாலக்கும் லா தர்ஜூன லில்லாஹி வகாரா. என்ன உங்களோட கம்பீரம் எங்க? உங்களோட ஜிம் எங்க? உங்களோட ஸ்போர்ட்ஸ் எங்க? உங்களோட ஹெல்தி எங்க? ஜும்மாக்கு மட்டும் தூண்ல சாஞ்சி கொண்டு முகத்தை பார்க்காம கிபிலாட திசையில இல்லாம. வருத்தப்பட்டு சொல்லல சகோதரர்களே, ஷரியத்தை முடிக்க போல வழி வரலன்னா வேற எதுக்கு வழி கொண்டு நாங்க? எதுக்கு நாங்க அழணும்? எதுக்கு நாங்க வேதனைப்படணும்? வயோதிபர்கள் முன்சப்புகள் கஷ்டத்தோட, வாலிபர்கள் சாஞ்சி கொண்டு ரிசப்ஷன் தெரியா, welcome தெரியா, இஸ்திக்பால் தெரியா, பள்ளிக்குள்ள ஒரு புள்ளைட்ட ஒழுக்கம் இல்லையா, மதிப்பு இல்லையா? சத்தியமா சொல்றேன், ஸ்கூல்ல மீக்காது, ஊர்ல மீக்காது, கல்யாணம் முடிச்சு கொடுத்தாலும் மீக்காது. அல்லாட மாளிகையை எப்படி கொண்டு தெரியாச்சு. கியாமத் நாளோட அடையாளம் தான் அல்லாட மாளிகையில மதிப்பு இல்லாம போறேன். ரசூலுல்லாஹ்வோட பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காத ஒரே கூட்டம் முனாஃபிக்குகள். சிலவங்க கொத்துபா ஓதினா தலை கீழே போகும். சகோதரர்களே, டிவி வந்தா மேல தலை போகும், போன் உண்டா 24 மணி நேரம் கழுத்து நோகும், குர்ஆன் உண்டா தூக்கி பார்க்க நேரம் இல்லை. லவ்வவு ருஊசஹும், அல்லாஹ்வோட பேச்சுக்கு முன்னால காது கொடுக்காமல் தலையை திருப்பி மறுபக்கம் திரும்புவோமே ஆனால் அல்லாஹ் சொல்றான் முனாஃபிக்குகளுடைய வேலண்டி. வமா லஹும் அனி தத்கிரத்தி முரிதீன் கஅன்னஹும் ஹுமுரும் முஸ்தன்ஃபிரா. இது எங்கட பேச்சா கேட்க வானம், படைச்ச ரப்புடைய பேச்சு. அல்லாஹ் சொல்றான், இதை ஏன் அவர்கள் புறக்கணிக்கிறார்கள்? அல்லாஹ்வுடைய பேச்சை கண்ணியமாக ஜின்கள் கேட்கிறது, மலக்குமார்கள் கேட்கிறாங்க. மனிதனே, உன்னை புனிதனாக்க வந்த குர்ஆனுக்கு என்ன மதிப்பு இருக்கிறது? எவனோ அடிச்ச மியூசிக்க காதுக்குள்ள வச்சு கேட்கிறதுக்கு யா கொட்டா? யோசிச்சு பாருங்க பாப்போம், நாங்க எப்படி இருக்கிறோம். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களோட சயின்ஸாக இருக்கலாம், நான் இது சேலஞ்சா பேசல, வருத்தத்திலே சொல்கிறோம். உங்களோட சிந்தனைகளாக இருக்கலாம், உங்களோட திட்டங்களாக இருக்கலாம், உங்களோட ஆய்வுகளாக இருக்கலாம், ஆராய்ச்சிகளாக இருக்கலாம், குர்ஆனுடைய அறிவை விட மிகைக்கும் என்பதாக நினைத்தால் அல்லாஹ்வுடைய லானத் அவருக்கு.